ஜெயலலிதா அம்மையார் வந்து நிறைவேற்றியிருக்கிறார். ஆனால் நாங்கள் தமிழ்நாடு சட்டசபைக்கோ இல்லாட்டி தமிழ்நாட்டுக்கோ இந்தியாவுக்கோ வந்து இந்த சட்டசபை தீர்மானத்தை வந்து வலு சேர்க்க சொல்லி அந்த கொள்கை அடிப்படையில் தான் நாங்கள் தமிழ்நாட்டுக்கோ இந்தியாவுக்கோ தீர்வுகளை நாங்கள் கோரிக்கையை முன்வைக்க வேண்டும். அப்படி இலங்கையில் இருந்து கொண்டு ஆறாம் திருத்த சட்டம் பயங்கரவாத தடை சட்டம் இருக்கிறதால தமிழீழம் என்ற கோரிக்கையை உங்களால் கதைக்க முடியும், எங்களுக்கு தெரியும், மனசார எங்களுக்கெல்லாம் தெரியும். ஆனால் அப்படி எங்களால் கதைக்க முடியாதென்றால் என்ன ஒரு பக்கத்தில் ஒரு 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 நாட்டிலே எங்கள் உறவுகள் தொப்புள் கொடி உறவுகள் இருக்கு, அவை செய்யணும் வேண்டாம், அதை வந்து குழப்பாமல் அந்த கோரிக்கையோடு ஒத்தபடி தான் நீங்கள் கோரிக்கைகளை முன்வைக்க வேண்டும். அப்போ இன்றைக்கு கஜேந்திரகுமார் பொன்னு மூலமாக சமஸ்டியை காவி கொண்டு போகணும் என்றால் இப்போ சட்டமன்றத்தில் வைக்கப்பட்ட அந்த தமிழகத்துக்கான பொது வாக்கு தீர்மானத்தை ஒன்றுமில்லாமல் செய்ய போறீங்க, நீத்து போய் செய்ய போறீங்களோ? அப்போ இந்த விடயத்தை வந்து இந்த சைக்கிள் கட்சி தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வந்து இந்த விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இதை வந்து பாருங்க நீங்கள். இப்போ நான் இந்த பதிவை நான் உங்களுக்கு விடுறேன். ஜெயலலிதா அம்மையார் வந்து சொன்ன விடயத்தை நீங்கள் கேளுங்க ஒருக்க.
ஈழத்தமிழர்களின் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தனி ஈழம் குறித்து இலங்கை வாழ் தமிழர்களிடமும் இலங்கையிலிருந்து இடம்பெயர்ந்து பிற நாடுகளில் வாழும் தமிழர்களிடமும் பொது வாக்கெடுப்பு நடத்திடவும் ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு குழுவில் தீர்மானத்தினை கொண்டுவர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மத்திய அரசை வலியுறுத்தி தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் என்னால் இருபத்தேழு மூன்று இரண்டாயிரத்தி பதிமூன்று அன்று தீர்மானம் கொண்டு வரப்பட்டு ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. இது.
பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு சட்டமன்றம் தெளிவாக தமிழகத்துக்கான வாக்கெடுப்பு பொது வாக்கெடுப்பை கூற வேண்டும் என்ற தீர்மானங்கள் அங்கே கொண்டு வந்திருக்கு. அப்போ அந்த தீர்மானத்தை வலி சேர்க்கும் நோக்கத்தோட இந்திய அரசுட்டையோ இல்லை தமிழ்நாட்டில் இருக்கிற அரசுட்டையோ நாங்கள் வலி சேர்ப்பதற்குரிய கோரிக்கையை நாங்கள் கொண்டு வரணுமே தவிர சமஸ்டி சமஸ்டி என்ற அந்த குப்பை சமந்தரியாக காவி தெரிஞ்சதை காவுறதுக்கு ஒரு தமிழ் தேசிய கூட்டமைப்பு அங்கே த தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தேவையில்லை. இதை வந்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளும் இயக்கங்களும் இப்போ பொதுவாக வைகோன்னு இருக்கிறார் முத்தவர், அங்கால திருமாவளவன் அவர்கள், மற்றும் குளத்தூர் மணி அண்ணன், ஏனைய இப்போ வேல்முருகன் அண்ணன், மற்றது மே பதினேழு இயக்கம் போன்ற பாட்டாளி மக்கள் கட்சி என்று எல்லா கட்சிகளும் ஒப்புதலோடு தான் அந்த தீர்மானம் கொண்டு வரப்பட்ட ரெண்டாயிரத்தி பதிமூன்றுல மார்ச் மாதத்தில். அப்போ நீங்கள் எல்லோரும் வந்து தாயகத்திலே இலங்கை தீவிலிருந்து யார் வந்து இந்த சமஸ்டி பதிமூன்றாம் திருத்த சட்டம் இந்த தாலியர்த்த விடயங்களோட வந்தாலும் அவர்களோட பேச வேண்டாம். அவர்களோட நீங்கள் வந்து அவர்களோட முடிவை கேட்டுக்கொள்ள வேண்டாம். ஏன்னா அவர்கள் ஒரு இராணுவ பிடிக்க இருந்து வாரோ சில விட இராணுவத்தின் அச்சுறுத்தலையும் அவர்கள் வரலாம், வந்து கொண்டு இதை போய் சொல்லுங்கன்னு சொல்லி யாரும் ஏவி விடலாம். இன்றைக்கு வந்து ஏவல் வேலை தான் தாயத்தில் நடந்து கொண்டிருக்கும். அனுரா குமார திசாநாயக் வெள்ளை அடிக்கிறார்களும் அப்படி பல ஆக்கள் இருக்கணும். எனவே தமிழ்நாட்டில் இருக்கிற இயக்கங்கள், கட்சிகள் அனைவருக்கும் சொல்லக்கூடிய முடிவு, எங்கட முடிவு வந்து தமிழீழம் தான் எங்கட தீர்வு. அந்த தமிழீழத்துக்குரிய வேலைகளை நீங்கள் தொடருங்கோ. அப்படி உங்களால் முடியலை என்றால் நீங்கள் அதிலேருந்து ஒதுக்கி கொள்ளுங்கோ. நீங்கள் அந்த சமஸ்டி பதிமூன்று சொல்லி எல்லாம் காவி கொண்டு வர வேண்டாம் என்பதை வந்து தாயத்தில் இருக்கிற கட்சிகளுக்கும் சொல்றது. உங்களால் தேர்தல் அரசியலில் நிற்கிறேன்னா நின்று தேர்தல் அரசியல் நின்று உங்களோட சொத்துக்களை பாதுகாக்கிற, எடுத்த சொத்துக்களை மீட்ட சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்கு நீங்கள் தேர்தல் அரசியலை பாவி பாவிச்சு கொள்ளுங்க, உங்களோட பதவிகளை பாவிங்க. ஆனால் இந்த அறவுற தீர்மானங்களை கொண்டு போய் பிரித்தானியா ஐரோப்பா நாடுகளுக்கு வர வேலைகளை வந்து கயேந்திரகுமார் பொன்னம்பலம், இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோ இல்லை ஐங்கரநேசனோ யாராக இருந்தாங்க இந்த வேலையில வந்து கையை விட்டுட்டு பேசாமல் இருந்து வேடிக்கை மட்டும் பாருங்கோ. கால நேரம் வரும்போது நாங்கள் எங்களோட போராட்டத்தை வென்றெடுக்கிறதுக்கு எங்களுக்கு தெரியும். இத்தனை ஆயிரம் மா மாவீரர்களை கொடுத்து பல மக்களை கொடுத்துட்டு உங்களோட பதிமூன்றாம் திருத்த சட்டத்துக்குள்ளேயும் இலங்கை இந்திய ஒப்பந்தத்துக்குள்ளேயும் இந்த சமஷ்டிக்குள்ளே நாங்கள் சாக கொடுத்துட்டு நிற்கல இவ்வளோ வேலை. இதைத்தான் சொல்லக்கூடியது. பூட்டன் செய்த வேலையை பேரனும் செய்ய வேண்டாம் என்பதை உங்களோட தெளிவாக நாங்கள் சொல்கிறோம். நன்றி, வணக்கம். தமிழர்ந்தாகம் தமிழர் தாயகம். இந்த விடயத்தில் தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்கள், கட்சிகள் எல்லோரும் ஒற்ற முடிவாக ஜெயலலிதா அம்மாவோட அம்மா அதாவது சட்டசபையில் எடுக்கப்பட்ட தீர்மானம் தான் தமிழ் மக்கள் என்ற ஒட்டுமொத்த தீர்மானம், ஒட்டுமொத்த முடிவு. அந்த தனி தனி தமிழீழம் என்பதை அந்த பொது வாக்கெடுப்புக்குரிய வேலைகளை தொடருவோம். நாங்கள் எதிர்பார்ப்பது தமிழீழம். சிங்கள அரசு ஒற்றையாட்சி அரசோட சேர்ந்து வாழ்வதற்கு என்றைக்கும் நாங்கள் தயார் இல்லை என்றதை உங்க உங்களை தேடி வர முட்டாள்கள்கிட்ட, முட்டாள் அரசியல்வாதிகள்கிட்டையும் ஆணித்தரமாக சொல்லுங்க. நன்றி, வணக்கம். தமிழர் தாகம் தமிழர் தாயகம்.